அன்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க கோயில் நந்தீஸ்வரர் கோயிலுங்க. நந்தீஸ்வரர் கோயில் எங்கே இருக்குன்னா நந்திவரத்தில் தாங்க இருக்குது. நந்திகேஸ்வரம் தான் நந்தீஸ்வரமாக மருவிட்டுங்க. பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்று அறுப்பது நமச்சிவாயவே. கூடுவாஞ்சேரி பஸ் டெர்மினல்ஸ்லேருந்து நந்திவரம் ரோடு வந்தோன்னா ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தாங்க கோயில். கோயிலுக்கு ஆப்போசிட்டில் பெரிய குளம் இருக்குது. கோயில் ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப பழைய நாள் கோயில். இங்கே மூலவர் வந்து நந்தீஸ்வரர், தாயார் வந்து சௌந்தரநாயகி. இந்த கோயில் வந்து பல்லவ பேரரசரால் கிபி 715 கட்டப்பட்டிருக்குங்க. ரொம்ப பெரிய கோயிலுங்க, ரொம்ப பெரிய கோயில். எல்லா சாமியும் பிரதிட்சை பண்ணியிருக்காங்க. ரொம்ப அமைதியாக இருக்குது, பீஸ்ஃபுல்லாக இருக்குது. கோயில் ரொம்ப பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல், ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கோயில் வந்து லோக்கல் பர்சன்ஸ் கிட்ட கேட்டால் கூட அவங்களுக்கு டக்குன்னு சொல்ல தெரிலங்க. நந்தீஸ்வரர் பெரிய சிலையாக இருக்கார், கிழக்கு முகமாக இருக்கார், நுழைவாயிலிருந்து இடது பக்கமாக இருக்காருங்க. இதெல்லாம் இந்த கோயிலோட சிறப்புங்க. கோயிலில் உள்ள வர்ணம்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. சிற்பங்கள்லாம் பார்க்குறதுக்கு பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குங்க. சிம்மம் அப்புறம் வந்து பலிபீடத்துடன் தனி சந்நிதியில் இருக்கிறாங்க. அம்மன் வந்து சௌந்தரநாயகி. அம்மன் வந்து ஒரு 4 அடி உயரம் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கோஷ்டத்தில் நர்த்தன கணபதி, தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, துர்க்கை, சண்டிகேஸ்வரர் எல்லாம் இருக்காங்க. தேவர்கள் வந்து அழியாதவர்களாக இருக்கிறதுக்காக அமுதம் பெற பாற்கடலை கடைஞ்சாங்கங்க. பாற்கடலை தனியாக கடைய முடியாமல் அசுரர்களோட உதவியை நாடினாங்க. அவங்களும் வந்து ஹெல்ப் பண்ணாங்க அவங்களுக்கு. ஃபஸ்ட்டு வந்து கடல்லேருந்து வெறும் விஷம்தான் வந்துச்சு. சிவபெருமான் வந்து அந்த விஷத்தெல்லாம் தானே சாப்பிட்டு பிரபஞ்சத்தை காப்பாற்றினாரு. அப்புறம் கடைசியில் தன்வந்திரி கையில் அமிர்த பானையோட தோன்றுனாங்க. அசுரர்களோட கொஞ்ச நேரம் சண்டை போட்டு அதுக்கப்புறம் வந்து தேவர்களால் அந்த பானையை மீட்டு அமுதத்தை சாப்பிட முடிஞ்சுது. தேவர்கள் வந்து அமுதத்தை சாப்பிட்டுட்டு பாடவும் ஆடவும் ரசிக்கவும் சிரிக்கவும் ரொம்ப ஆட்டம் போட்டாங்க. அவங்க வந்து சிவபெருமானையே மறந்துட்டாங்க. அமுதம் கிடச்ச உடனே சிவபெருமான் அவங்கள மன்னித்து தனது வாகனமான நந்தியோட கொம்புக்கு நடுவில் வந்து நடனமாடினாருங்க. அவருக்கு வந்து நந்தீஸ்வரர்னு பேர் வந்ததுங்க. இதுதாங்க புராண கதை. நாங்கள் இங்கே வந்தப்போ கூடுவாஞ்சேரியிலேயே நிறைய பேர்கிட்ட கேட்டோம், நந்தீஸ்வரர் எங்கள் கோயில் எங்கே இருக்குன்ட்டு. நிறைய பேருக்கு தெரியல.
பிரகாரத்துக்கு உள்ளேயும் பைரவருக்கு சந்நிதி இருக்குது. கோயிலை சுற்றி வரும்போது தனியாகவும் பைரவருக்கு தனி சந்நிதி வச்சுருக்காங்கங்க. கோயிலை சுற்றி ஒரே நந்தவனம்தான். கோயிலுக்கு லெஃப்ட் சைடில் வந்து எந்த ராசி, எந்த நட்சத்திரம், எந்த கடவுளை வழிபடணும் அப்படின்றதெல்லாம் எழுதியிருக்காங்க. காமதேனு, சண்டிகேஸ்வரர், தன்வந்திரி இவங்க எல்லாரையும் பிரதிட்சை பண்ணியிருக்காங்கங்க. புன்னி மரத்துக்கு கீழே வந்து விஷ்ணு சிலை, நந்தி காளையோட பழைய நாள் சிலைலாம் பிரதிட்சை பண்ணியிருக்காங்க. நாகலிங்க மரம் தான் வந்து ஸ்தல விருஷங்க. அதுதான் பீரங்கி பந்து மரம்னு சொல்லுவாங்களே, அந்த மரம் தாங்க. நல்ல பெரிய மரமாக, ரொம்ப வருஷத்து மரமாக இருக்குங்க. கோயிலில் காலையிலேயே தேவாரம்லாம் பாடுறாங்க. கோயிலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் ஒரு பெரிய குளம் இருக்குங்க. குளத்தை சுற்றி நல்லா ஃபென்சிங்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. நல்ல பெரிய குளமாக இருக்குது. உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது கண்டிப்பாக வந்து இந்த கோயிலை விசிட் பண்ணுங்கங்க. ரொம்ப அமைதியாக, பீஸ்ஃபுல்லாக, மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் நான் சொல்கிறது எந்த அளவுக்குன்னு. நன்றி, வணக்கங்க.